நடிகை த்ரிஷா தமிழ் சினிமாவில் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த தென்னிந்திய சினிமாவிலும் டாப் கதாநாயகிகளில் ஒருவராக உள்ளார். பல முன்னணி கதாநாயகர்களின் படங்களில் த்ரிஷாவை தான் தேடி புக் செய்து கொண்டு உள்ளார்கள். 22 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக வலம் வரும் த்ரிஷா 40 வயதுக்கு மேல் ஆகியும் அவர் கைவசம் தற்போது அரை டசன் படங்களுக்கு மேல் உள்ளது. இந்த ஆண்டின் முதல் வெற்றியை பதிவு செய்தது த்ரிஷாவின் ஐடென்டி படம்தான். அப்படத்தில் மலையாள நடிகர் டொவினோ தாமஸுக்கு ஜோடியாக நடித்திருந்தார் த்ரிஷா. அப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவர் நடிப்பில் உருவாக்கியிருக்கும் விடாமுயற்சி திரைப்படம் வருகிற பிப்ரவரி 6ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. இப்படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடித்துள்ளார் த்ரிஷா. இது தவிர அஜித்துடன் அவர் நடித்துள்ள மற்றொரு திரைப்படமான குட் பேட் அக்லி வருகிற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. இப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இப்படத்தை தொடர்ந்து மணிரத்னம் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள தக்லைஃப் படத்திலும் நடித்து முடித்துள்ளார் த்ரிஷா. இப்படத்தில் சிம்புவுக்கு ஜோடியாக நடித்துள்ளார் த்ரிஷா. இப்படத்தில் கமல்ஹாசன் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். தக்லீஃப் திரைப்படம் வருகிற ஜூன் மாதம் திரைக்கு வர உள்ளது. தற்போது நடிகை த்ரிஷா நடிப்பில் சூர்யா 45 திரைப்படம் தயாராகி வருகிறது. ஆர்ஜி பாலாஜி இயக்கும் இப்படத்தில் நடிகர் சூர்யாவுக்கு ஜோடியாக நடிக்கிறார் த்ரிஷா. இப்படத்தை தொடர்ந்து ஆர்ஜி பாலாஜி இயக்க உள்ள மாசாணி அம்மன் படத்திலும் த்ரிஷா தான் ஹீரோயினாக நடிக்க உள்ளாராம். இவர் கைவசம் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு படம் ஒன்று உள்ளது. அதன்படி தெலுங்கில் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக விஸ்வம்பரா படத்தில் நடித்திருக்கிறார் த்ரிஷா. இப்படமும் விரைவில் திரைக்கு வர உள்ளது. இவ்வளவு பிஸியாக உள்ள நடிகை த்ரிஷா விரைவில் சினிமாவை விட்டு விலக முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. த்ரிஷாவுக்கு சினிமாவில் நடித்து மிகவும் போர் அடித்து விட்டது மட்டுமின்றி அவருக்கு மனசோர்வும் ஏற்பட்டிருப்பதாக கூறியிருக்கிறார். அதன் காரணமாக அவர் இனி சினிமாவில் நடிக்க வேண்டாம் என முடிவெடுத்துள்ளாராம். த்ரிஷா சினிமாவை விட்டு விலக்கும் முடிவு குறித்து அவரது தாயிடம் சொன்ன போது அவர் சம்மதிக்கவில்லையாம். இந்த விவகாரத்தில் இருவருக்கும் இடையே வாக்குவாதமும் நடந்ததாக கூறப்படுகிறது. அவர் திருமணம் குறித்த தகவல் தற்போதைக்கு எதுவும் இல்லாததால் அவர் அரசியலில் குதிக்கும் முடிவில் இருக்கிறாரா என்பதை பொறுத்ததுதான் பார்க்க வேண்டும். ஆனால் அவர் சினிமாவை விட்டு விலக்கும் முடிவில் தீர்க்கமாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்களும் இணையவாசிகளும் த்ரிஷா சினிமாவில் இருந்து விலகி கொஞ்ச நாட்கள் எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாமல் இருந்துவிட்டு அதன் பின்னர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளது என சிலரும், தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக தான் த்ரிஷா இப்படியான முடிவினை எடுத்துள்ளார் என சிலரும் பேசி வருகின்றனர். இதுவரை தகவலாக மட்டுமே உள்ள விஷயம் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை எனவும் பேசி வருகின்றனர். த்ரிஷா அரசியலில் களமிறங்கினாலும் தொடர்ந்து சினிமாவில் நடிக்க வேண்டும் என இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் கோரிக்கைகள் வைக்க தொடங்கிவிட்டனர்.
அஜித், விஜய், கமல்ஹாசன், டொவினோ தாமஸ் என முன்னணி நடிகர்களுடன் நடித்துக் கொண்டிருக்கும் த்ரிஷா திடீரென சினிமாவை விட்டு விலக வாய்ப்பே இல்லை என்றும் கூறுகின்றனர். த்ரிஷா என்ன முடிவு எடுத்தாலும் ரசிகர்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் எடுப்பார் என்றும் கூறுகின்றனர். முன்னதாக சென்னையில் நடிகர் மன்சூர் அலிகான் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் பத்திரிகையாளர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்டனர். அப்போது மன்சூர் அலிகான் பல்வேறு நடிகர் நடிகைகள் பற்றி கூறிய கருத்து சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒருவர் நீங்கள் த்ரிஷா பற்றி பேசும்போது என்று கேள்வி கேட்க முயன்றார். அப்போது மன்சூர் அலிகான் உடனே குறுக்கிட்டார். அதன் பிறகு அவர், ஏ நான் எங்க பேசினேன், கட் பண்ணி வச்சு நாசம் பண்ணுனா அதை மறக்க முடியும்னு சொல்லுற, அப்படின்னா தனியா போ, இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க அமைச்சர் ஆக்கிடுவாங்க, அங்க போ என்று கூறினார். ஆனால் எந்த அடிப்படையில் மன்சூர் அலிகான் இப்படி கூறினார்? விளையாட்டாக கூறினாரா, ஏதேனும் உள்நோக்கத்துடன் கூறினாரா என்பது இன்னும் தெரியவில்லை. இது தற்போது விவாதத்தை கிளப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.